உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன தனுசு லக்கண சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு சிறப்பு பார்வை. தனுசு லக்கணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி மனைவி அமையும், எப்படி குழந்தைகள் பிறக்கும், எந்த மாதிரி தொழில் செய்யும், எந்த மாதிரி தொழில் நமக்கு சப்போர்ட் பண்ணும், எல்லா கிரகங்களையும் எப்படி அப்சர்வ் பண்ணும், கிரகங்களுடைய அசைவுகளுக்கு தக்கவாறு தன்னை எப்படி மாற்றிக்கொள்ளும் என்ற ஒரு பல பரிணாமத்துல அது வெளிப்படும். ராசி என்பது ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் தனுசு ராசியா அவங்க இப்படி தான் இருப்பாங்க. தனுசு ராசி வாழ்க்கையில யாரையும் சிரமப்படுத்துறது கஷ்டப்படுத்துறதுலாம் இல்லை, எல்லாருக்கும் வந்து அவங்க நல்லவர்களாக வாழணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் இப்போ சிறப்பு பார்வை தனுசு லக்னம். ஆக அதற்கு முன்பு நீங்கள் என்னுடைய ஒரு பதினைந்தாயிரம் புதிய வாடிக்கையாளர்கள் உள்ளே வந்திருக்கீங்க. நான் எப்படி உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன், எந்த மாதிரி உங்களுக்கு நான் ஜோதிட பலன்கள் சொல்கிறேன் என்பதை என்னுடைய லைவ் ப்ரோக்ராம்லாம் பாருங்கள். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை லைவ் பாருங்கள். அதுபோக பழைய வீடியோக்கள் வேணும்னா உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்னன்னு என்னுடைய செல்போன் நம்பரில் அங்கே அனுப்பி விடுங்க. Nine eight four two two zero eight six double five. அந்த பழைய அந்த பிளேலிஸ்டில் அனுப்பி விட்டோம்னா உங்கள் ராசிக்கு மட்டும், உங்கள் லக்னத்திற்கு மட்டும் அதில் தேவையானதை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை எப்படி நாம் அழகாக கையை பிடிச்சி இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக இந்த வாழ்வியலுக்கு வழிகாட்டியிருக்கோங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது தனுசு லக்னம் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், யதார்த்தமானவர்கள், வெளிப்படையான மனிதர்கள், யாரையும் இம்சிக்காத ஒரு மனிதர்கள் என்று சொல்லலாம். இப்போ ராசிகள் மாறும் பொழுது பல மாற்றங்கள் வர்றது உண்மைதானே? அப்போ ராசிகள் மாறும்போது அதனுடைய குணமும் சேர்த்து லக்னத்தினுடைய குணமும் சேர்ந்து சேர்ந்தே செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம் தனுசு ராசி எப்படி இருப்பாங்க? இந்த லக்னம் மூன்று நட்சத்திரங்கள் உடையது. மூல நட்சத்திரம் தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தின் பால் ஈர்ப்பு, ஆச்சாரம் அனுஷ்டானம். அதே மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலே பிறந்திருந்தால் லக்கணம் பிளஸ் ராசி எல்லாமே அந்த கேதுவை சார்ந்து செயல்படும். அப்போ அவங்கள்ட்ட ஒழுக்கம் கிடைக்கும், ஆச்சாரம் இருக்கும், நேர்மை இருக்கும். அந்த இடத்துல அவர்கள் பேராசைக்காரர்களாக இருக்க மாட்டார்கள். தனக்கு வந்ததை நாலு பேருக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அதே நேரத்துல எட்டாம் பாவாதிபதியாக சந்திரன் லக்னத்தில் இருக்கிறார், அதை நம்ம பார்க்கணும். ஆக இதுல வந்து ஒரு நல்ல நட்சத்திரத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை என்றால் தனுசு லக்னம் தனுசு ராசி தேவையில்லாத சந்தேகங்கள், முடிவெடுக்க முடியாத சூழல், இதிலெல்லாம் தடுமாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்போ பதட்டம், தடுமாற்றம், முடிவு எடுக்க முடியாமை, குழப்பம். அப்போ குழப்பம்.
ஏன்னா குழப்பவாதி தானே சந்திரன், அவரே இங்க இருக்கார்ல. சரி, இப்ப தனுசு லக்கணம் மகர ராசி, இவங்க எப்படி இருப்பாங்க? தனுசு லக்கணம் உங்களுக்கு முதல்ல எட்டாம் பாவாதிபத்தியம் ராசிக்கு ராசிக்கு வர்றதுனால இந்த நீங்க என்ன எட்டுக்குடைவன் ரெண்டில் ரெண்டாம் பாவக காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கொடுக்கல் வாங்கல், சூரிட்டி போடுறது, கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, கொலட்ரால் கொடுக்கறது, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் பண்றது, இதெல்லாம் கவனமா செய்யணும். இதெல்லாம் செய்யவே கூடாது. எட்டுக்குடையவன் ரெண்டுல இருந்தா இது உங்களுக்கு லக்கண பாவக ரீதியாகவும் நான் சொல்லிடுறேன். ராசி ரீதியா மகர தனுசு லக்கணம் மகர ராசி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனுசு லக்கணாதிபதி குரு வலிமையா வலிமையா இருந்தா இந்த இடத்துல ஒழுக்கம் நிதானம் எல்லாமே வரும். இந்த ராசிநாதன் வலுவாக இருந்துட்டாருன்னா அந்த மகர ராசி வந்து அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்த்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு அதுதான் இருக்கும். ஆக தனுசு லக்னாதிபதி வலுவா இருக்கான்னு பார்த்தா குருவா சனியா? குருவா இருந்தா யார்கிட்டையும் அடிபணிஞ்சு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா ஒரு எம்என்சி கம்பெனியில நல்ல ஜாப்ல இருக்கேன் சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை நல்லா வச்சிருக்காங்க. ஆக லக்னாதிபதி குருவாச்சிங்களா, எனக்குன்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நான் வந்து மகர ராசி, மகர ராசி வந்து என்னுடைய செயல்பாடுகள் அவ எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் அது நீட்டாக தெளிவாக செஞ்சு கொடுக்கறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குருவாகவும் வாழ்ந்துட்டு இருக்கேன், சனியாகவும் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது தனுசு லக்கணமும் கும்பராசியும். இது வந்து நல்ல ஜாப், குட் ஜாப் சார். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் சொன்னோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் வீடியோ முடிக்கிறது. ஆக தனுசு லக்கணமும் கும்பராசி மிக அற்புதமான அட்வைஸ் பண்ணக்கூடியவர், அறிவுரைகளை சொல்லக்கூடியவர், நல்ல ஒரு டீச்சர், ஒரு வாழ்வியலுக்கு வழிகாட்டி, அதே மாதிரி எதையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். கும்பராசி ஆராய்ச்சி. தனுசு லக்கணம் நல்ல பாதைகளை மட்டுமே சொல்லி தருவது. சனியனுக்கு ரெண்டு பாதையுமே தெரியும். அப்போ லக்கணம் கமாண்ட் என்ன பண்ணும்? நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. தனுசு லக்கணம் மகர ராசி, நல்லதை மட்டும் சொல்லு. ஏன்னா அந்த உங்களுக்கு இங்கேருந்து அந்த கமாண்டிங் கொடுக்கறதே லக்கணம் தானே பேசும். அதனால தான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ராசிக்கு அறுபது எழுபது கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அப்போ லக்கணத்தை தான் அவங்களை இயக்குதுங்கிறத இந்த வீடியோவில் புரிஞ்சுக்குவீங்க. பழைய வீடியோலாம் வேணா எனக்கு இந்த வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, அனுப்பி விட்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான கும்பம், சரியான வழிகாட்டுதல்.
சரியான வழிகாட்டுதல் என்பது உங்களுக்கு டோட்டலா இந்த கும்ப ராசியும் தனுசு லக்கணமும். ரைட் சார், தனுசு லக்கணம் மீன ராசியா இருந்தா எப்படி சார் இருக்கும்? இந்த லக்ன அதிபதியே குரு, ராசிக்கு அதி அதிபதியும் குரு, இந்த ரெண்டுக்குமே ஒரே குருவா வர்றது. அவர்கள் எப்பொழுதுமே சூட்சுமம் அறியாதவர்களாகவும் சூழ்ச்சிகள் தெரியாதவர்களாகவும் யாரையுமே வந்து சூழ்ச்சி செய்து ஒருத்தவங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இருக்காது. இவங்க லக்னாதிபதியும் குரு, ராசியாதிபதியும் குரு. கு என்றால் இருள், ரூ என்றால் வெளிச்சம். அவர் என்ன செய்யறாரு, அந்த நமக்கு வந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு நல்ல விதமான வழியை காட்டுவார். இவர் வந்து ஒரு பொருளை சென்று அடைவதற்கு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடத்தை கண்டுபிடிப்பார். கண்டுபிடிச்சிட்டு அதில் இவர் வெற்றி அடைஞ்சிருவார். அடைஞ்ச பிறகு அந்த வழியாக வர்றவங்க எல்லாருக்கும் இந்த வழியை காட்டிக்கிட்டே இருப்பார். இது நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், இன்க்ளூடிங் மீ. நானும் அப்படிதான். நான் ஒரு விஷயத்த அடையிற வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டு அடைவேன். அதுக்கப்புறம் பின்னாடி வர்றவங்களுக்கு இலகுவாக எப்படி அதை கடந்து செல்வது அப்படின்னு அவங்களுக்கு நோட்ஸ் எடுப்பேன். நமக்கு யாராவது நோட்ஸ் எடுத்தாங்களான்னா இது வரைக்கும் இல்லை. அப்போ தனுசு லக்கணமும் மீன ராசியும் அல்லது மீன லக்கணமும் தனுசு ராசியும் இந்த மீதி இருக்கக்கூடிய பத்து பேருக்குமே அற்புதமான ஒரு வழியை காட்டக்கூடியது, ஒரு வழிகாட்டியாக இருப்பது. அதில் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தன்னுடைய செயலை செய்து முடித்த பிறகு அதன் பிறகு அவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள். ஓ, அப்படியா, இவர் இப்படிப்பட்டவரா, தெரியாமல் போய்விடுச்சு, நான் இவரை தவறான கணக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க மத்தியில தனுசு லக்கணம் மீனராசி என்னைக்குமே வந்து தனக்கென ஒரு மரியாதை அல்லது தனக்கென ஒரு சிலபஸ், யாரையும் ஏமாத்து, ஒரு பொய், ஒரு கீழே ஒரு பொருள் கிடந்தா கூட அதை எடுத்து பக்கத்துல எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதை திருடிட்டு வரணுங்கிற எண்ணம் வராது. ஆக கௌரவம், தனக்குன்னு ஒரு கௌரவம். கௌரவம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட கௌரவமா இருக்கும்? இந்த ஸ்டேட்டஸ், யாரும் தன்னை குறை சொல்லக்கூடாதுங்கிற கௌரவம், வேற ஒன்றும் இல்லை. நாம் அந்த மாலை மரியாதைக்கெல்லாம் நான் ஏங்குற ஆளு அப்படிலாம் இல்லை. நல்லா எந்த கூட்டத்துக்கு எங்கே போனாலும் பின்னாடி கடைசியாலாம் நின்னுக்கிறது. அந்த தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது நமக்கு பிடிக்காது. அதனால நம்ம வந்து கடைக்கோடியனுக்கும் கடைக்கோடியனாக இருக்கிறது தான் லக்னாதிபதி குரு, ராசிக்கு அதிபதி குரு. யாராவது உங்களை வந்து பார்த்து ஓ இவர் தானா அப்படின்னு தேடி வந்து நீங்கள் மரியாதை செலுத்தும் போது நீங்கள் எந்திரிச்சு நின்று உங்களோட கை குலுக்குவீங்க. மேஷம் இதான் சார் அற்புதமான அமைப்பு. அதாவது வந்து நினைத்ததை முடிப்பவர் மேஷம்.
உடனடி, உடனே உடனே ஒரு செயல் செய்யணும். தனுசு லக்கணமும் மேச ராசியும் ரெண்டு பேருக்கு அதிபதி யாரு? குரு பிளஸ் செவ்வாய். குருவும் செவ்வாய் இணைந்தால் குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக என்ன சொல்லப்படுது? அரசனும் கூட அவங்கள மரியாதை செய்வாங்க. அரசனும் அவங்கள வந்து நல்ல விதமாக அவங்களுக்கு மரியாதை பண்றது தான் இந்த ஜாதக அடிப்படையில் இந்த இந்த லக்கணம் தனுசு லக்கணமும் மேச ராசியும் எந்த செயல் இருந்தாலும் நேர்மை இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், நல்ல பண்பு இருக்கும், வேகம் இருக்கும், வேகம் இருக்கும். அதை அடைந்து முடிந்தே தீரும். அதை வந்து முடிக்கும் வரை தூங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறது. எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடியவர், உடனே சாதிப்பவர், உடனே சாதனை. அந்த இடத்துல ஒரு உடனடியான ஒரு சாதனை இருக்கும். சார் தனுசு லக்கணம் ரிஷப ராசி. அதாவது இவங்க வந்து ஒண்ணு குருவா இருக்கணும், அப்படி இல்லைன்னா சுக்கிரனா இருக்கணும். ரெண்டுல எது வேணாலும் இருக்கலாம். ரெண்டுலையுமே ஏதாவது ஒன்றா தான் இருப்பாங்க, மாறி மாறி இருப்பாங்க. தனுசா இருக்கிற வரைக்கும் ஒரு கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் வந்து இதில் இந்த மாதிரி ஒரு பரோபகார சிந்தனை இருக்க வேண்டும். இதில் வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது. இதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும். அதே மாதிரி அந்த செஞ்சு முடிக்கிறது தவறான வழிகளிலோ அதை ஷார்ட்கட்ல எல்லாம் போகக்கூடாது, நேர் வழியில் தான் செல்ல வேண்டும். இதெல்லாம் தனுசு லக்னத்தினுடைய அடையாளங்கள். ரிஷபராசி என்ன செய்யும்? நீங்கள் சொன்னது எல்லாமே சரிதான், அதை நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் அவன் யார், எப்படி பட்டவன் தெரியுமா? அவனை நம்பி கொடுக்கலாமா? கொடுத்தோம்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம். அது எப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம வந்து பரோபகாரியாக இருக்கிறது? முழுக்க முழுக்க அவன் நம்மகிட்ட வந்து எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போயிடுவான். அதனால நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் செய்ய முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சுக்கிரன் சொல்லும். குரு முதல்ல நீ கடமையை செய், பலனை எதிர்பாராதே, அப்புறம் வருங்க. இல்லை, பலன் என்ன என்று தெரிந்தால் மட்டுமே தான் அதில் ஈடுபடுவேன் தனுசு ரிஷபம். பார்த்தீங்களா, மாறி மாறி வர்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முரண்பாடு. இந்த மாதிரி லக்கண ராசியில் பிறந்தவர்கள் முரண்பாடான பல சம்பவங்களை சந்திக்கிறார்கள். லக்கணம் என்ன சொல்லுது? அவர் போய் பார்த்துட்டு வா, நல்ல மனுஷனாக தான் இருப்பார், நேர்மையாக இருப்பார், அங்கே போ, அவர்கிட்ட எதுவும் பதில் பேசாத அப்படின்னு லக்கணம் சொல்லி அனுப்பும் ரிஷபராசிக்காரர். அந்த ரிஷபம் என்ன செய்யுது? அவர் சொன்னதை கேட்டுட்டு லக்கணம் தானே கமாண்டிங். போகும்பொழுது பார்த்தா அங்கே இவர் சொன்னதுக்கும் இவர் நினைச்சதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் வேறையா இருக்கும். வாங்க நேரில் வாங்க, செக்கு போட்டு தரேன் அப்படிங்கிறாங்க. சரி போ போ போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிறது லக்கணம். அங்கே போனோடனே சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பார்த்தா ரிஷபராசிக்கு அது மே மேட்ச் ஆகாது. அடாடா, ஏன்னா சொன்னது சொன்ன மாதிரி இல்லையே. இது மாதிரியான சம்பவங்களை சந்திப்பது தான் ராசி லக்கண சஷ்டாஷ்டங்கள். அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். இது மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு. நீங்க முரண்பாடான ஆள் கிடையாது.
நீங்க சந்திக்கக்கூடிய வியாபார சந்தையில சந்திக்கக்கூடியதுன்னா முரண்பாடா இருக்கும். என்ன பாருங்க, நினைச்சதை நடத்தியே முடிப்பவர் மேல இருக்கிறார், உடனடியாக சாதனை. மேச ராசி தனுசு லக்கணம், அவர்கிட்ட கேளுங்க நீங்க எப்படி இருப்பீங்கன்னு. இதனாலதான் ராசிகளுக்கு பலன்கள்லாம் மாறி மாறி வர்றது காரணம் இதுதான். இப்ப மிதுன ராசிக்குன்னு தனியா பார்த்தா அவர் மிக அற்புதமான ஒரு டெக்னிக்கல் வைஸ் நல்ல ஆள். தனுசு லக்கணமும் மிதுன ராசியுமா வச்சு பார்க்கும்பொழுது அறிவை பெருக்கி அந்த அறிவை புத்திசாலித்தனமாக அதை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த லக்கணத்துக்கு கேந்திரத்துல ராசி இருக்கா, இது மாதிரிதான் இருக்கணும். அப்போ இது வந்து நல்ல அறிவாற்றலுடைய மனிதர்கள். அறிவாற்றல், புத்தி, அறிவு ரெண்டுமே உங்கள்கிட்ட நல்லா இருக்கும். அந்த புத்தியை அறிவை வச்சு பயன்படுத்தி நல்லா ச சம்பாதிப்பாங்க. சம்பாதிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது இந்த சந்திரன் கெட்டால் சிக்கல், லக்னாதிபதி கெட்டால் சிக்கல். புரியுதுங்களா? அப்போ ஒரே மாதிரி ராசி பலன் ஏன் இல்லைங்கிறது இப்ப தெரியுதா? ரைட். தனுசு லக்கணமும் கடக ராசியும் இவங்க எப்படி இருப்பாங்க? தனுசு லக்கணமும் கடக ராசியும், லக்கணாதிபதி குரு, ராசியாதிபதி சந்திரன், ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்டிங் இருக்கும். அதே நேரத்துல இந்த மனோகாரகன் அப்படிங்கிறது இந்த குருவுக்கு எந்த மாதிரி சாத்வீகமா எதிர்பார்க்கிறாரோ அந்த மாதிரி இது செயல்கள் இருக்காது. உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், தனுசு லக்கணமும் கடகராசியும். கடகத்தினுடைய துரித செயல், வேகம், பதட்டம், அப்ப நஷ்டங்கள். தனுசு லக்கணம் அது எப்போதுமே உபய லக்கணம், அது நல்ல ஒரு நல்ல யோசிக்கும். இவரும் நல்ல எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர் தான். ஆனா இந்த நினைச்சது மாதிரி இது நடக்காது. ஆக இந்த இது மாதிரி உள்ளவங்க தனுசு லக்கணம் கடக ராசிக்காரர்கள் நிறைய இழப்பீடுகள் அடுத்தவங்களுக்காக இழந்துடுறாங்க. இழப்பீடுகள், என் மாமானுக்கு மாமானுக்கு செஞ்சேன், மச்சினனுக்கு செஞ்சேன், எல்லாம் எல்லாரும் என்னை யூஸ் பண்ணிட்டு போறாங்க சார். சந்திரன் கெட்டால் என்ன செய்யறது? இவர் சிம்மம். எப்போதுமே தனுசு லக்கணம் சிம்ம ராசி, லக்னாதிபதி குரு, உங்க ராசிக்கு அதிபதி சூரியன். மிக அற்புதமான அமைப்பு இது. லக்கணத்துக்கு ஒன்பதுல சந்திரன் இருந்தாலும் அதே மாதிரி யார் வீட்டு சந்திரன்? சூரியன் வீட்டு சந்திரன். எல்லா பாக்கியங்களையும் அடையக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி காம்பினேஷன்ல குழந்தை பிறக்கும் பொழுது அது எப்பொழுதுமே நேர்மையும் பொறுப்பையும் உணர்ந்து, கடமையை உணர்ந்து, இப்போ குடும்பத்தில் யாரும் அட்வைஸ் இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? பழைய ஜென்ரேஷன் மாதிரியா இருக்காங்க.
தனுசு லக்கணம் சிம்ம ராசி போடுங்க, அது பாட்டுக்கு டயத்துக்கு எந்திரிச்சு அது வேலையை பார்த்து தன்னுடைய பொறுப்பாக ஒரு செயல்களை நல்லா ப்ரமோட் பண்ணுறதுக்கு என்ன வழி அதை தான் பார்க்கும். இதே தனுசு லக்கணத்துக்கு கடக ராசி போடுங்க, என்னதான் நம்ம அது மாதிரி நினச்சிட்டு போனாலும் தடுமாறி தடுமாறி கீழே விழுந்துடுறோம். அப்போ இது எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருந்து நல்ல உன்னதமான நிலத்தை இடத்தை அடைவார்கள். இதுதான் இவங்க தான் வந்து அதிர்ஷ்டம். அடுத்தது கன்னி ராசி தனுசு லக்கணம். இவங்க நல்ல ஒரு டீச்சிங் பர்பஸ்க்கு மேட்ச் ஆவாங்க. ராசிக்கு அதிபதி குரு, அதுவும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதன், லக்னாதிபதி குரு, மிக அற்புதமான டீச்சர், நல்ல ஆடிட்டர், சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் எடுத்தாங்கன்னா எல்லாருக்கும் புரியும்படியாக எடுப்பார்கள். நல்ல அறிவும் புத்திசாலித்தனம் இரண்டுமே ஒருங்கே சேர்ந்து நல்ல அற்புதமான காரியம் ஆற்றக்கூடியவர்கள், மிக சிறந்த காரியவாதிகள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கண்ணு தனுசு லக்கணம் துலாம் ராசியாக இருக்குமே ஆனால் அவர் நல்ல அட்வைஸ் பண்றது ஒரு பக்கம், துலாம் வந்து கணக்காக இருக்கணும், நேராக இருக்கணும். அதாவது எப்படின்னா, நான் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஜோதிடர்னு வைங்களேன், தனுசு லக்கணம் ரொம்ப கரெக்டாக எல்லாமே வந்து கள்ளம் கபடம் இல்லாமல் உங்களுக்கு வித்தைகளை நான் சொல்லித் தருகிறேன். ஆனால் என்னுடைய ராசி துலாம் ராசியாக இருப்பதால் நீங்கள் அதுக்குண்டான பேமெண்ட் கரெக்டாக அந்த தேதிக்குள்ளார செலுத்தணும். செலுத்தலைன்னா அக்செப்ட் பண்ண முடியாது, வெளியில் அனுப்பிடுவோம். ஒரு குரு, ஒரு சுக்கிரன். சுக்கிரன் எப்போதுமே பொருளில் கரெக்டாக இருக்கும், குரு எப்போதுமே அருளில் கரெக்டாக இருக்கும். இது அருள் டீம், இது பொருள் டீம். ரெண்டுமே லீடர் யாரு? சுக்கிரனும் குருவும் தான் இந்த உலகத்துல. அப்ப குருவாக ஒரு நல்ல அருளை உங்களுக்கு வழங்கக்கூடிய தனுசு லக்கணமாகவும், அதற்குண்டான பொருளை சரியாக கலெக்ட் பண்ணக்கூடிய துலாம் ராசியாகவும் நீங்கள் இருப்பீர்கள். இது ஒரு நல்ல அமைப்பு. இது என்றைக்குமே வந்து லாபம், லாபத்துல கணக்கா இருப்பாங்க, காரியத்துல கண்ணா இருப்பாங்க. விருச்சிகம், இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு லக்கண அதிபதி யார் அப்படின்னா தனுசு, ராசிக்கு அதிபதி செவ்வாய். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு எட்டுக்குடையவன் பனிரெண்டில் இந்த மாதிரி உள்ளவர்கள் அன்பார்ச்சுனேட்லி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி டப்பு டப்புன்னு மேலே போயிடுவாங்க.
மேக்சிமம் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, அதே மாதிரி தூரதேசமாக போகிறது, நேர்மையாக இருப்பது, கடுமையாக உழைப்பது, எதுவுமே எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த ராசிக்கு அதிபதி லக்ன அதிபதி ரெண்டுமே செவன் இந்த செவ்வாய் ப்ளஸ் குருவாக இருக்கிறதுனால இது காம்பினேஷன் நல்ல காம்பினேஷன்ஸ். பட் சந்திரன் ஒரு லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், இந்த லக்னத்துக்கு ஆறு ரிஷபராசி, எட்டு கடகராசி, விருச்சிகம் பனிரெண்டு, இது இவர்களுடைய முழு திறமைகளையும் அடுத்தவர்கள் பயன்படுத்தி அவர்கள் ஆதாயம் அடைவதை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். முடிந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தனுசு லக்கணமும் ரிஷபராசியும் உழைப்பு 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 அடுத்தவருக்கு. தனுசு லக்கணமும் கடக ராசியும் ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் நாம் நல்ல விதமா கொண்டு போய் கடைசியில வேற யாரோ ஒரு ஆள் மேல அவங்க லேபிள ஒட்டிட்டு போயிடுவாங்க. லக்னாதிபதி லக்னத்துக்கு பனிரெண்டில் சந்திரன் விருச்சிக ராசிக்காரர்கள் அயராது ஈடு இணையற்ற ஈடு இணையற்ற கடும் உழைப்பை வெளிப்படுத்தி தனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போவதை நான் பார்த்திருக்கிறேன். என்ன நேயர்களே, இந்த சிறப்பு பார்வை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். இன்னொரு தனுசு லக்கணம் அல்லது தனுசு ராசி பற்றிய வீடியோவில் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.